நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு ஊருக்கோ இல்லை ஒரு புது பிளேஸ்க்கு போகும்போது அந்த ட்ராவல் வந்து ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கா? பட் அதுவே திரும்பி வரும்போது டக்குன்னு வந்துட்ட மாதிரி இருக்கும். இதை வந்து ரிட்டர்ன் ட்ரிப் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம போகும்போது எல்லாமே அன்ஃபெமிலியரான பிளேசஸ் அண்ட் அன்சர்டனிட்டிஸ் நிறைய இருக்கும். அதனால் அந்த ட்ராவல் வந்து ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்கும். பட் திரும்பி வரும்போது அந்த ரூட் நமக்கு பழக்கப்பட்டதுனால சீக்கிரமாக வந்த மாதிரி இருக்கும். இது நம்மளுடைய லைஃப்லேயும் ரிலேஷன்ஷிப்லேயும் பொருந்தும். நம்ம ஃபஸ்ட் டைம் ஒரு தோல்வியை சந்திக்கும் போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அதை ப்ராசஸ் பண்ண முடியாது. அதுவே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம சில ஃபெயிலியர்ஸை சந்திக்கும் போது அது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. Because first time வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நம்ம மைண்டுக்கு தெரியாது. ரிலேஷன்ஷிப்லேயும் இந்த மாதிரி தான். ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை பிரேக்கப் ஆகும்போது வந்து அந்த வலிகள் வந்து நமக்கு அதிகமாகவே இருக்கும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது நம்மளுக்கு தெரியாது. அதுவே செகண்ட் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க. Because அது நம்மளுக்கு ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு விஷயம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கேயாவது போயிட்டு திரும்பி வரும்போது சீக்கிரமாக வந்துட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா அது டிரைவரோட ட்ரிக் எல்லாம் இல்லை, உங்கள் பிரெயினோட ட்ரிக்கு.